டிராகன் ஃப்ரூட்டை பார்த்தோன்னா மயங்கிட்டாங்க. ஏதோ ஒரு அற்புத பூ அப்படின்னு நினைக்கிறேன் டிராகன் ஃப்ரூட்டு. flight ல போறோம். ஆமாங்க, First Time நான் flight ல போக போறேன். கைஸ் இப்போ பாத்தீங்கன்னா நான் பெங்களூர் கிளம்ப போறேன். ஆமாங்க, நானும் இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பெங்களூர் கிளம்ப போறேன். இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்றது பாத்தீங்கன்னா 15, 16, 17 இந்த 3 நாளும் பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து பாத்தீங்கன்னா எல்லா இடமும் கவர் பண்ண போறோம். பெங்களூர்ல எவ்வளவு இடம் போக முடியுமோ அவ்வளவு இடம் போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு vlog பண்ண போறோம். 3 நாளுங்க 3 வீடியோ வர உங்களுக்கு day 1, day 2, day 3 அப்படின்னு 3 வீடியோ வர கண்டிப்பா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி day 1 வீடியோ இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது. இனி day 2 video, day 3 video எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஓகே, 3 நாள் பெங்களூர்ல இருக்க போறோம். அதுக்கான திங்ஸ் எல்லாம் இப்ப பேக் பண்ணுவோம். எல்லாம் பேக் பண்ணியாச்சு. பட் எதுல போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பஸ்லயா ட்ரெயின்லயா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, flight ல போறோம். ஆமாங்க, First Time நான் flight ல போக போறேன். ரொம்பவே ஹாப்பியா இருக்கு பெங்களூருக்கு. பட் domestic flight தான் ஓகே. பட் First Time flight ல போறதுனால பாத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய்மெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தான் போறோம். 3 நாள் உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ பிடிக்கும். கண்டினியூஸா பாருங்க. Day 1, day 2, day 3. இப்போ நம்ம கிளம்ப போறோம். கைஸ் பாத்தீங்கன்னா தெரியும், ட்ரிவாண்ட்ரம் airport வந்து ரீச் பண்ணிட்டோம். டொமஸ்டிக் airport வந்திருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா உள்ள போக போறோம். கைஸ் பேக் எல்லாமே செக் பண்ணி முடிச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா போர்டிங் பாஸும் கொடுத்துட்டாங்க. இனி எங்க வெயிட்டிங் ஹால் தான் போகணும். வாங்க போகலாம். கைஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹால் வந்துட்டோம். எல்லா செக்கிங்கும் முடிச்சிட்டோம். டொமஸ்டிக் airport லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ செக்கிங் பண்ணுறாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் airport இல் எவ்வளோ செக்கிங் பண்ணுவாங்க அப்படின்னு இப்போ தான் தோணுது. ஆக்சுவலாக இன்டர்நேஷ்னல் airport டுக்கு போக முடிஞ்சால் கண்டிப்பாக போகலாம். இந்தியாவுக்கு வெளியே எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ண நினச்சோம் அப்படின்னா போகலாம்.
Flight வரக்கு இன்னும் 45 மினிட்ஸ் ஆகும் நாங்கள் flight ஏறதுக்கு. அதுக்கு முன்னாடி டீ குடிக்கலாம்னு சொல்லி ஒரு டீ கடை பக்கத்தில் போனோம். டீ கேட்டோம், டீயோட விலையை கேட்டோம். அவங்க சொன்னாங்க 50 ருபீஸ்ன்னு. நம்ம ஊர் 6 ரூபா சாயா 50 ரூபா கொடுத்து வாங்கி குடிக்கணுமா?
அப்படிதானே?
அப்படிதான்.
தேவையே கிடையாது.
நோ, நெவர், வேண்டாம்.
கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டனல் மாதிரி இருக்கு, அதில் போயிட்டு இருக்கோம். கைஸ் கிளம்பி போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஃபுட்டு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பை பண்ணி தான் வாங்கணும். பட் வாட்டர் உங்களுக்கு ஃப்ரீ தான். பார்த்தீங்கன்னா தெரியும், வாட்டர் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. பட் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும். பட் ரேட் அதிகம் தான். 250, 50, 300, அந்த 100. ஒரு ஜூஸோட ரேட்டு 100 போட்டிருக்காங்க. ஒரு கப் தான் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் எல்லாமே காசு தான். பட் வாட்டர் மட்டும் ஃப்ரீ. ஒரு ஆள் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஃபோர்ஸ் பண்ண பண்ண சொன்னா பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது? போதும். ஆள் யாருன்னு பாக்குறீங்களா? இவங்க தான்.
இப்போ பெங்களூர் airport வந்து ரீச் பண்ணிட்டோம். பட் பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் கலெக்ட் பண்ண போனோம். பேக்கேஜ் கலெக்ட் பண்ண அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிட்டு எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெல்ட் நம்பர் 6ல் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பேக்கேஜ் எல்லாமே. ஸோ இப்போ நம்ம 6க்கு தான் போயிட்டுருக்கோம். யா, பேக்கேஜ் கலெக்ட் பண்ணிட்டேன். இப்போ எக்ஸிட் வெளியே போகணும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா பெங்களூர் airport டுக்கு வெளியே வந்திருக்கோம். இனி நேரா ரூமுக்கு கிளம்பி போனோம் கைஸ். ரூமுக்கு போயிட்டு உங்களுக்கு எல்லா ஃபுட்டேஜும் கவர் பண்ணுறோம். ஓகே கைஸ், airport ல இருந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸை பிடிச்சி நேரே பார்த்தீங்கன்னா இங்கே ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு, ஏன்னா ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் தான் இருக்குது, சிட்டி ரயில்வே ஸ்டேஷன் பக்கம். இனி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஹோட்டல் போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஹோட்டல் போனேன். கைஸ், ஒரு சின்ன ஹோட்டலுக்கு வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ரைஸ் பார் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு பிபின் பார்த்தீங்கன்னா தோசை சொல்லியிருந்தாங்க. அது ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, ரெடி ஆகிட்டு இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ். எப்படி இருக்கு ஆண்டோ? எரிப்பு காரெல்லாம் எப்படி இருக்கு? எப்படி ஒரு கடை? பட் என்ன காலையில் இன்னும் ஒன்றுமே சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட்றோம். ஃப்ரெண்டு தோசை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, நாங்களும் தோசை ஆர்டர் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். சரி ஓகே இருக்கட்டும். கைஸ், ரூமுக்கு வந்துட்டு இனி பார்த்தீங்கன்னா ரீஃப்ரெஷ் ஆகணும். ரீஃப்ரெஷ் ஆகி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பணும். பட் எங்கே போகணும் அப்படின்னு இன்னும் டிசைடே பண்ணல. இனிதான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பிளான், ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் எங்கே போகலாம் அப்படின்னு. இப்போ நாங்கள் எல்லாம் ரீஃப்ரெஷ் ஆக போகிறோம். ரீஃப்ரெஷ் ஆகிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு நீங்களே பாருங்க. ஓகே கைஸ், எல்லாருமே ரீஃப்ரெஷ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அக்வாரியத்துக்கு வந்திருக்கோம், ஃபிஷ் அக்வாரியத்துக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹாலிடே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொங்கலை ஒட்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹாலிடே விட்டுருக்காங்க, எங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். பட் இன்னைக்கு பெங்களூரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 டேஸ் இருக்கனால பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த அக்வாரியத்துக்கு பார்த்தீங்கன்னா டுமாரோ வரதா அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதாவது டே 1ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை கவர் பண்ண முடியல, அப்படிதானே? ஸோ நல்ல ஒரு ஏமாற்றம். பட் இதுக்கு பக்கத்தில் வந்து இன்னொரு மியூசியம் இருக்குல்ல, கவர்மெண்ட் மியூசியம் மெக்கானிக்கல் மியூசியம் சொல்லுவாங்க. நம்ம டிப்ளமோவில் போயிருக்கோம்ல. ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு இருக்கோம். வாங்க, அது நடந்தே போகலாம், பக்கம் தான் இருக்குது, அங்கே இப்போ போகிறோம் வாங்க. கைஸ், அங்கேருந்து நடந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துட்டோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியம் தான். இது பார்த்தீங்கன்னா டெக்னாலஜிக்கல் மியூசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மெக்கானிக்கல் ரிலேட்டடாக சயின்ஸு இந்த மாதிரி எல்லா கேட்டகரியுமா பார்த்தீங்கன்னா உள்ளால வச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக நான் வந்து டிப்ளமோ படிக்கும்போது இங்கே வந்திருக்கேன், உள்ளால போயிருக்கேன். உள்ளால போனீங்க அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே சுற்றி பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா 3 hour 4 ஹவருக்கு மேலே ஆயிரும். ஸோ உள்ளே போனால் வெளியே வர ரொம்பவே டைம் ஆகும். அதனால போகல. இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எக்யூப்மெண்ட்ஸ், மெக்கானிக்கல் சம்மந்தமான மிஷின்ஸு எல்லாமே வச்சிருக்காங்க. இங்கே வச்சிருக்காங்க, அந்த பக்கம் வச்சிருக்காங்க, நிறைய வச்சிருக்காங்க. இப்போ நம்ம மியூசியத்துக்குள்ளே போக போகிறது கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் ஆண்டோ பார்த்தீங்கன்னா ஒரு டிராகன் ஃப்ரூட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது அப்படியே காட்டு ஆண்டோ. இந்த டிராகன் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் 200 ரூபாய் அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா 70 ருபி. இதை இப்போ நாம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இந்த டிராகன் ஃப்ரூட்டை இது வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட்டாக டேஸ்ட் பண்ண போகிறேன். இது மெடிசனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு அப்படின்னு தெரியல. இது எப்படி சாப்பிடணும் ஆண்டோ? அப்படி எடுத்து டேஸ்ட் எப்படி இருக்கு?
யாருக்கும் தர முடியாது.
யாருக்கா தர முடியாது.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
டெஸ்ட் நீங்களே பார்த்து பாருங்க எப்படி இருக்குன்னு.
நிஜமாவா? டிராகன் ஃப்ரூட்டை நான் டேஸ்ட் பண்ண போறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் எடுக்கிறேன். என் ஃப்ரெண்டு சாப்பிட்டாங்க, பட் அந்த அளவுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பட் நானே இப்போ சாப்பிட போறேன். இப்போ என் ஃப்ரெண்டு சாப்பிடுவாங்க பாருங்க, அப்படியே வாயில போட்டுருவாங்க. அவங்களுக்கு டேஸ்டே தெரியாது. அந்த பீஸை ஆண்ட்ரோட்ட கொடுத்துட்டேன். இப்போ இந்த பீஸை நான் சாப்பிட்றேன். ஆக்சுவலாக இதுக்கு மேலே போட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா எள்ளு, முறுக்குல எல்லாம் போடுவாங்கல்ல எள்ளு, எள்ளு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த எள்ளு மாதிரி இருக்குது.
இது நல்லா இருக்குல்ல?
மேலே பிளாக் கலர்ல இருக்கு. என் ஃப்ரெண்டு விபின் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த டிராகன் ஃப்ரூட்டை சாப்பிட சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டேஸ்டியான கொய்யா பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த டிராகன் ஃப்ரூட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து என் ஃப்ரெண்டு விபினுக்கு நான் இதை ப்ரெசென்ட் பண்ண போறேன். இந்த நல்லா சாப்பிடுங்க.
இந்த ஃப்ரூட்டை ப்ரெசன்ட் பண்ண அஜினுக்கு ரொம்ப நன்றி.
இது எந்த வகையான டேஸ்ட்?
இது ஏதோ நம்ம வீட்டு அரிசி கஞ்சி தண்ணி இருக்குல்ல, அதை ஏதோ ஒரு வாரமாக எடுத்து காயை உரைய வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் எள்ளெல்லாம் போட்டு லைட்டாக உப்பும் சீனியும் கூட போடாமல் புளி கரைச்சி ஊற்றி அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது அந்த மாதிரி. ஆனால் மருந்து கிடையாது. நான் இதை கேமராமேன் ஆண்டோக்கு டெடிகேட் பண்ணுறேன் இந்த ஃப்ரூட்டை.
ஆமா, நீங்களும் வாங்குங்க.
I love you.
Dragon ஃப்ரூட்டை பார்த்தோன்னா மயங்கிட்டாங்க. ஏதோ ஒரு அற்புத பூ அப்படின்னு நினைக்கிறேன் டிராகன் ஃப்ரூட்டு. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் வந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. 30 ரூபாய், இது 30 ரூபா, இது 30 ரூபாய். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இதை சேலஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு இருக்கோம். இப்போ நாங்கள் இதை ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். 3 2 1 ஷார்ட். ஃபினிஷ். நல்லா இருந்துச்சா? நிஜமா சொல்லுங்க, நல்லா இருந்துச்சா?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவர் சீட்டிங்.
என்ன சீட்டிங்? என்ன சீட்டிங்?
நான் கரெக்டாக ஸ்டிக் யூஸ் பண்ணி சாப்பிட்டேன்.
ஆக்சுவலாக கைஸ் பார்த்தீங்கன்னா சேலஞ்சில் ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. சேலஞ்சில் எப்படி வேணால் சாப்பிட்டுக்கலாம். சேலஞ்சு நம்மளோட கான்செப்ட் என்னன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் நம்ம சாப்பிடணும். அதான் நம்மளோட சேலஞ்சு கான்செப்ட். அது உங்களுக்கு தெரியும். <laughs> ஸோ அது படி தான் நானே பண்ணேன். பட் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பாக. கைஸ் ரூமுக்கு வந்துட்டு நீங்களே பார்க்குறீங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விபின் ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா அடம் பிடிச்சிட்டே இருந்தாங்களா. ஸோ அவங்க வந்து டீ சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சமோசா சொன்னாங்க. பட் வந்து சமோசா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வேற ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு லிட்டின்னு சொன்னாங்க. பட் என்னன்னு
லிட்டின்னு சொன்னாங்க. அது பெங்களூரோட அவங்க ஃபேமஸ் ஒரு சைடிஷ் தான், சைடிஷ் ஸ்நாக்ஸு.
அப்படின்னு சொல்றாங்க. பட் நமக்கு தெரியல. ஸோ கொண்டு சொன்னா கொண்டு வந்தாங்க லிட்டிய. உள்ளி போட்டிருக்காங்க. இது என்ன ஓமப்பொடியா?
ஆமாம், நம்ம ஒரு ஓம பொடி,
ஓமப்பொடி. அதுக்கப்புறம் இது என்ன கறி?
இது சில்லிக்கு கறி.
இதை வந்து இப்ப ஆக்சுவலா உடைக்க போறோம் பாத்தீங்களா. உடைச்சா உள்ளால ஏதோ போட்டிருக்காங்க. இது என்ன ஆக்சுவலா? ஆமா, உள்ளால பயர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த கறிக்கு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். கூடவே ஆனியனும் அந்த சில்லி சாஸும் அவங்க சாஸுன்னு சொன்னாங்க. இப்போ லைட்டாக பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அந்த ஆனியனும் லைட்டாக வைக்கிறேன். ஆனியனும் ஓம பொடி வைக்கிறேன்.
கைஸ், இந்த day 1 vlog இதோட முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு day 2 vlog start பண்ண போறேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்கெல்லாம் போக முடியலையோ அந்த இடத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நாளைக்கு போக கண்டிப்பா ட்ரை பண்றேன். இன்னைக்கு ஹாலிடேஸ், நாளைக்கு பாத்தீங்கன்னா ஓப்பன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வழியாட்டு நான் போனேன் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஏரியா கவர் பண்றேன். இந்த day 1 vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனல் நெக்ஸ்ட் அப்டேட் பண்ற உங்களுக்கு தவறாம அடையும். மீண்டும் ஒரு அசலான வீடியோ சந்திப்போம். Bye bye.